எல்லாருக்கும் வணக்கம். நாலு விஷயம் சொன்னாங்க பத்ரிஜி. பதார்த்தம், மேட்டர், ஆற்றல், எனர்ஜி. ஸோ நம்ம இயல்பாகவே யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் அனைவரும் சைத்தன்யம். இயற்கையாகவே பிறப்போட படைப்பால நம்ம அனைவரும் சைத்தன்ய பதார்த்தம், இட்டர்னல் கான்ஷியஸ்னஸ். கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது அழிவு இல்லை அதுக்கு. ஸோ பிறப்பால் இயற்கையாகவே நம்ம கான்ஷியஸ்னஸ். சைத்தன்யம் இல்லை இருந்து தான் எண்ணம் அப்படின்றது பிறக்குது. யார் யோசிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைத்தன்யம் யோசிக்கிறது. சைத்தன்யம் யோசிப்பதால் எண்ணங்கள் அப்படின்றது உதிக்குது நமக்கு. எண்ணங்கள் எந்த திசையில் நீங்கள் செலுத்துகிறீர்களோ அந்த திசையில் ஆற்றல் அப்படின்றது பிறக்குது. எண்ணம் எப்படி வேணா நம்ம யோசிக்கலாம். எண்ணம் எந்த திசையில் இருக்கிறதோ அத்திசையில் ஆற்றல் அப்படின்றது உருவாகுது. அந்த ஆற்றல் பதார்த்தம், ஃபிசிக்கல் மேட்டரா நமக்கு உருவெடுக்குது. ஸோ இதுதான் அந்த ஃபோர் ஸ்டெப்ஸ். படைப்பால் நம் அனைவரும் சைத்தன்யம். சைத்தன்யம் சைத்தன்யத்தில் இருந்து உதிக்கிற எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ, எங்க நீங்கள் அதை கவனம் செலுத்துகிறீர்களோ அங்க ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றலில் ஆற்றலிலிருந்து உருவாகுது பதார்த்தம். ஸோ நாம இது எல்லாத்துக்குமே ஆதாரம் வந்து சைத்தன்யம். நம்ம எண்ணங்களுக்கும் நம்மளுடைய ஆற்றலுக்கும் இந்த கண்ணுக்கு தெரிகிற இந்த பதார்த்தத்துக்கு, இந்த மூணுத்துக்குமே ஆதாரம் என்ன, அடித்தளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைத்தன்யம், கான்ஷியஸ்னஸ். அப்போது நாம் ஆல்ரெடி நம்ம கான்ஷியஸ்னஸாக இருக்கோம், அதில் ஒன்றும் அடைய தேவையில்லை. கான்ஷியஸ்னஸாக நம்ம ஒரு நிலையை அடைய தேவையில்லை. நம்ம நம் நாம தான் கான்ஷியஸ்னஸ் ஆல்ரெடி இருக்குது. அப்போ எதை நம்ம கற்றுக்கணும், எதை நம்ம அடையணும் பார்த்தீங்கன்னா சரியான சிந்தனை, ரைட் திங்கிங். நாம் எப்போ சரியாக யோசிக்கிறோமோ சரியான ஆற்றல் அப்படின்றது அந்த திசைக்கு பிறக்கிறது. அந்த திசையில் செலுத்துகிறோம் ஆற்றலை. அது எல்லாமே சரியான யோசனையிலிருந்து தான் வரும். அப்போ சரியான யோ சிந்தனை அப்படின்றது சரியான ஆற்றலை பிற பிறப்பிக்கிறது. அந்த சரியான ஆற்றல் சரியான பதார்த்தத்தை உருவாக்குகிறது. சரியான பதார்த்தம் பா பார்த்தீங்கன்னா நம்ம உடலே எடுத்துக்கலாம்.
அப்போ நம்ம நேர்மறையாக யோசிக்கிறது என்ன ஆகுது? எதிர்மறையாக எதிர்மறையாக யோசிக்கிறது எதிர்மறையான ஆற்றலை உருவாக்குகிறது. எதிர்மறையான யோசனை எதிர்மறையான ஆற்றலை உருவாக்குகிறது. அந்த எதிர்மறையான ஆற்றல் நமக்குள்ள வியாதிகளால், உடலுக்குள்ள வியாதிகளாக பிறக்கிறது. அப்போ நம்மளுடைய வியாதி அப்படின்றது நம்ம சிந்தனை சிந்தனையிலிருந்து நாமளே தான் உருவாக்குறோம். அப்போ நம்ம பார்த்துக்க வேண்டியது சரியா நம்ம யோசிக்கிறோமா? சரியான சிந்தனைகள் அப்படின்றனா என்ன? அது நமக்கும் நன்மை பயக்கணும், மற்றவர்களுக்கும் நம் நன்மை பயக்கணும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிக்குமே நன்மை கொடுக்கணும். நமக்கு மட்டும் நன்மையாக இருந்து பிறர் எல்லாருக்கும் அதை தீமை விளைவிக்கிறதா இருந்தா அது சரியான சிந்தனையே அல்ல. யோசனைகள், சிந்தனைகள் சரியாக இருக்கணும். அதை பொறுத்து தான் என்ன பதார்த்தம் உருவாகுதோ அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கு. அப்போ நம்ம உடலுக்குள்ள வியாதி, இங்கே புற்றுநோய் பற்றி சொல்கிறாரு பத்ரிஜி. எப்போ வெ வெறுப்பு மிகுந்த உணர்ச்சியோடு நம்ம சிந்திக்கிறோமோ அந்த வெறுப்பு உணர்ச்சி, அந்த ஆற்றல் தான் நமக்குள்ள புற்றுநோயாக உருவெடுக்குது. இந்த மைண்ட் டு மேட்டர் அப்படின்ற புத்தகத்தை பற்றி சொல்கிறாரு. ரீதியாக ந நிறைய விஷயங்களை கண்டெடுத்து ஆராய்ச்சி பண்ணி எல்லாமே அந்த புத்தகத்தில் வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ அந்த புத்தகம் வந்து ப்ராப்பர் ரிசர்ச் மெட்டீரியல். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய யோசனைகள் தான் இந்த உடலுக்குள்ளே இருக்கிற அந்த திசுக்களை உருவாக்குது. ஸோ இது வந்து சும்மா சொல்கிற ஸ்டேட்மெண்ட் இல்லை, ரிசர்ச் படி இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்ம பாடிக்குள்ளே இருக்கிற திசுக்கள் வந்து யோசனைகளால் விளைவானது. ஸோ அப்போ அந்த யோசனைகளை வந்து நம்ம சரியாக முறையாக வச்சுக்கணும். நிறைய பேர் இங்கே தீமையான யோசனைகள், விபரீதமான எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்களை நம்ம யோசிக்கிறோம். இது எல்லாமே போயிட்டு நம்ம சரியாக யோசிக்க தெரிஞ்சா எல்லா ஜீவராசிக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும். அப்பொழுது அவ்வாறு அந்த ஆற்றல் அப்படின்றது திசை திருப்பப்படும். அவ்வாறான நமக்கு அந்த பலன் நமக்கு கிடைக்கும் பதார்த்தத்தில். அப்போ நம்ம புற்றுநோய்க்கு நாம தான் காரணம், நம்ம ரத்த அழுத்தத்துக்கு நாம தான் காரணம், நம்மளுடைய பக்கவாதத்துக்கு நாம தான் காரணம்.
நாம் எப்போ யோசனைகள் சரி செய்கிறோமோ அந்த பதார்த்தமும் சரியாகும், நமக்குள்ளே இருக்கிற வியாதிகளும் நீங்கும். மைண்ட் டு மேட்டர் அப்படின்ற புக்கை வந்து நல்லாவே வலியுறுத்துறாரு. ஸோ நமக்கு எதிர்காலத்தில் ஆயிரம் மக்கள், ஆயிரம் முகாம்கள் ஒரே நேரத்தில் இந்த புத்தகத்தை பற்றி நடத்த போகிறாங்க. Mind to matter. So யாருக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியுதோ Mind to Matter by Dawson Church, இந்த புக்கு நோட் பண்ணிக்கோங்க. இந்த புக்கு வந்து எல்லா கேஸ் ஸ்டடீஸ், நிறைய சயின்டிஸ்ட் வந்து ரிசர்ச் பண்ணி கேஸ் ஸ்டடீஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதோடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். கூடிய சீக்கிரம் மற்ற இந்திய மொழிகளையும் மொழிபெயர்க்கப்படும். ஸோ இதுதான் வந்து பத்ரிஜியோடைய மெசேஜ். ப்ராப்பர் சயின்டிஃபிக். நம்ம உடலை நம்ம மாற்றிக்கணும்னா நம்ம எண்ணங்களை மாற்றிக்கணும். எண்ணங்கள் மாற்றினா ஆற்றல் அப்படின்றது மாறும். ஆற்றல் தான் எல்லாத்துக்குமே பேஸ். ஆற்றலுக்கு எது பேஸ்னா நம்ம யோசனைகள். அப்போ யோசனை என்ன, எங்கேருந்து வருதுன்னா மனம். மனம் கூட சைத்தன்யத்தின் செயல்பாடு. இந்த யோசனைகள், சிந்தனை அப்படின்றதும் சைத்தன்யத்தின் செயல்பாடு. அப்போ யார் யோசிக்கிறான்னா சைத்தன்யம் தான் யோசிக்கிறது. மனம் கூட சைத்தன்யத்தின் பாகமே. ஸோ அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா எல்லாமே சரியாக வந்துடும். ஸோ நம்ம இப்போ வந்து பைமா ப்ரோக்ராம்குள்ளே போயிடலாம். Pyramid Youth for Meditation and Ahimsa. நம்மளுடைய பிஎஸ்எஸ்எம் பதினெட்டு கொள்கைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கைடிங் பிரின்சிபல்ஸில் ஒன் ஆஃப் the principal வந்துட்டு சின்ன வயசுல இருந்து எல்லாரும் தியானம் பண்ணணும். சின்ன வயசுல இருந்தே நம்ம எல்லாருக்கும் தியானத்தை வந்து சொல்லி தரணும். அப்போ இந்த இந்த யூத் விங் என்ன பண்ணுதுன்னா எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் தியானத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. The message of meditation to youngsters, அதுதான் பைமாவுடைய நோக்கம். அப்போது நாங்கள்லாம் யார் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆல்ரெடி Meditation தெரிஞ்சு Meditation பண்ணி எங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து பார்த்த பிறகு இதில் என்னமோ இருக்குது. ஸோ இது வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவை, மாணவி மாணவ மாணவியர்களுக்கு தேவை, இது எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒர்க் பண்ணுற வாலண்டியர் விங் தான் இந்த பைமா. அப்போ இந்த பைமாவில் என்னெல்லாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைனில் யூத் ரிட்ரீட்ஸ். ஸோ யூத்துக்கு செப்பரேட்டாக வந்து செஷன்ஸ் நடக்கும், ஒர்க் ஷாப்ஸ் நடக்கும். ஜூமில் வந்து நிறைய செஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து ஒன்னஸ் Meditation செஷன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து டெய்லி தியானம் பண்ணணும், அதுக்காக அந்த செஷன்.
ஏன்னா யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நம்ம Meditation சொல்லி கொடுத்துட்டா ரொம்ப ரொம்ப ஈஸி அவங்களுக்கு Meditation பண்ணுறது. நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், ஓவர் திங்கிங் இருக்கும், கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எப்படியோ உட்காருவோம், லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள். பட் யங்ஸ்டர்ஸ்க்கு அது இருக்காது. யங்ஸ்டர்ஸ் வந்து ஒன்ஸ் அந்த மெடிடேஷனுக்குள்ளே என்ன இருக்குது, அதோடைய பவர் என்ன உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளை இன்ஸ்பயர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மைண்டில் எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப ஈஸியாக அந்த Meditation அப்படின்றது தானாகவே அமையுது நமக்கு, அவங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி. அண்ட் நிறைய பேர் வந்து அகடமிக்ஸில் நிறைய சேஞ்சஸ் பார்த்துருக்காங்க. So fifty percent sixty percent எடுக்கிறவங்க எயிட்டி பர்சன்ட் எடுக்கிறது, கான்சன்ட்ரேஷன் லெவல்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது, அவங்களோட இமோஷன்ஸை பெட்டராக ஹேண்டில் பண்ண முடிகிறது, அவங்களோட பேரண்ட்ஸோட எப்படி கம்யூனிகேஷன், பேரண்ட்ஸோட எப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, இது எல்லாமே கூட நிறைய சேஞ்சஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் பார்த்துருக்காங்க. அண்ட் ஸோ அதுக்காக மெயினாக ஒர்க் பண்ணுறது தான் இந்த யூத் விங். ஸோ இங்கே யாரெல்லாம் யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்களோ நீங்கள் எல்லாரும் என்னை அப்ரோச் பண்ணலாம். ஸோ நம்ம எல்லோரும் நீங்கள் எல்லோரும் ஜாயின் பண்ணலாம் பைமால. ஆல்ரெடி எப்படி யங் Meditation பண்ணுற யங்ஸ்டர்ஸ் எப்படி இருக்காங்க, அவங்களோட இன்டராக்ஷன் எல்லாமே பண்ணலாம். ஓ நன்றி நன்றி நன்றி.